Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்துட்டு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். குதிரைவாலி பொங்கல் தான் நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து குக்கரில் வந்து முக்கால் டம்ளருக்கு வந்து குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளருக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணோம்னா நிறையா அழுக்கு வரும். ஒரு 5 டைம்ஸ்க்கு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதே டம்ளரில் வந்துட்டு 3 டம்ளர் தண்ணி வச்சு குக்கரில் வந்துட்டு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வந்து குழைவாக வந்து வெந்து வந்துடும். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து எனக்கு 4 விசில் விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து குழைவாக வெந்துருச்சு. இதை வந்து கரண்டி வச்சு நல்லா வந்து மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வேறு பேனில் வந்துட்டு நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்தி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பொங்கலில் வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மசிச்சு விட்டோம்னா சூப்பரான குதிரைவாலி பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடுப்பு வலி, கால் வலிலாம் இருந்தால் சீக்கிரமே வந்து சரியாயிரும். நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கும் போது குழந்தைகளுக்கு இப்போலேருந்தே நம்ம வந்து கொடுத்து பழக்கலாம். இதில் வந்து குதிரை பலம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதுக்கு வந்து குதிரைவாலி ரைஸ், குதிரைவாலி அரிசின்னு வந்துட்டு பேரே வந்துச்சாமா. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணாலும் வந்து தொட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து தேங்காய் சட்னி தான் வந்துட்டு தொட்டு சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.